அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சியில் கலைஞர்கள் சங்கம் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். கலைஞர்கள் சங்கம் நிகழ்ச்சியில் சிறப்பு பார்வையாக ஜெர்மனி பிராங்க்போர்ட்டில் வெளியாக இருக்கும் பல மொழியிலான துப்பறியும் நாவல்கள் பற்றிய ஒரு கலந்துரையாடலில் இந்த துப்பறியும் நாவலில் அனுஷியா முத்துக்குமார் அவர்களை இணைத்துக் கொள்கின்றோம். வணக்கம் அம்மா. வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தோடு நாங்கள் புத்தக வெளியீடு பற்றிய தகவலோடு உரையாடிக் கொள்வோம்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முத்துக்குமார் அனுஷியா. நான் இலங்கையில நுவரெலியால வசிச்சுட்டு இருக்கேன். இப்போ பல்கலைக்கழகத்துல வர்த்தக பீடத்துல படிச்சுட்டு இருக்கேன். என்னோட இந்த துப்பறியும் கதையின் அத்தியாயம் வந்து 8வது அத்தியாயம் எழுதி முடிச்சாச்சு. இப்போ வந்து அதற்கான சிங்கள மொழிபெயர்ப்புக்கான அனுசரணையும் வழங்கிட்டு இருக்கேன்.
துப்பறியும் நாவலுக்குள் நீங்கள் எப்படி வந்து இணைந்து கொண்டீர்கள்? ஆரம்பம் எப்படி கலைஞர் தியானுடன் நீங்கள் இணையக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டது?
துகள் அமைப்போட சிறுகதை போட்டிகள் வருட வருடம் நடைபெறும். அந்த சிறுகதை போட்டியில என்னோட சிறுகதை ஒன்றையும் நான் அந்த போட்டியில இணைச்சிருந்தேன். அதுல வந்து நான் பங்கு பெற்றியதோடு எனக்கு ஒரு பரிசும் கிடைச்சது. அந்த டைம் தியான் சாரோட தொடர்பு கொள்ளும் போது அவர் துகள் அமைப்புன்ற ஒரு குழுவுல, வாட்ஸ்அப் குழுவுல இணைச்சு விட்டிருந்தாரு. அந்த குழுவுல தான் இப்படி துப்பறியம் நாங்க நாவல் ஒன்று எழுத போறோம், அதில் பங்கேற்க விரும்புபவர்கள் வந்து உங்களோட பெயர் விவரங்களை தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கும் போது என்னோட பெயர் விவரத்தை கொடுத்திருந்தேன். அதுக்கு பிறகு தியான் சார் எங்களுக்கு தனியா தொடர்பு கொண்ட போது அதன் கதை, அதோட விளக்கம் எல்லாத்தையுமே ஒரு அழைப்பின் மூலமா குறிப்பிட்டிருந்தாரு. அதோட நம்ம அதுக்கு தகுதியானவர்களா அப்படின்னு பாக்குறதுக்காக அதன் பிறகும் ஒரு சிறுகதை ஒன்ன எழுதி தொகுத்து அனுப்ப சொல்லியிருந்தாரு. அவர் கூறிய அந்த தலைப்புல அவர் கூறிய மணித்தியாலத்துக்குள்ள எழுதி அனுப்பணும். அதுல அனுப்பி அதுல தெரிவு செய்யப்பட்டு இந்த துப்பறிய நாவல் குழுவுக்குள்ள நான் இணைஞ்சது.
துப்பறிய நாவல் குழுவில் நீங்கள் இணைந்து கொண்டாலும் உங்களுடைய பட்டப்படிப்பு நிறைவாகிவிட்டதா அல்லது பட்டப்படிப்பில் இப்பொழுதும் இருக்கின்றீர்களா, தொடர்கின்றீர்களா?
இன்னும் தொடர்ந்துகிட்டு தான் சார் இருக்கேன். ஒரு வருடங்கள் இருக்கு முடிவடைகிறதுக்கு. அதோட சேர்ந்து இந்த விடயத்திலையும் ஈடுபட்டு இருக்கேன் சார்.
இது உங்களுக்கு சிரமமாக இல்லையா? பட்டப்படிப்போடு இணைந்து கதைகள் எழுதுவதற்கான சந்தர்ப்பங்கள் அல்லது இப்படியான ஒரு விடயத்தோடு நீங்கள் இணைந்து நிற்பதற்கு உங்களுக்கு அது சிரமமாக இல்லையா?
சிரமம் என்பதையும் தாண்டி ஆர்வம் என்ற ஒன்று வந்து ரொம்ப ஈர்ப்பை கொடுத்துச்சு. சிறுகதை என்பது வந்து சிறிய வயதுல இருந்து நான் ஆரம்பிச்ச ஒரு துறை இல்லை, இடையில தான் நான் ஆரம்பிச்ச ஒரு துறை. ஒவ்வொரு போட்டிகளிலையும் பங்கேற்கும் போது, ஒவ்வொரு இடத்தை பெறும் பொழுதும், ஒவ்வொரு சிறுகதை நான் யோசிக்கும் போது அது ஆர்வத்தை தூண்டிட்டே இருந்துச்சு. அதோட சேர்ந்து எனக்கு சிரமம் ஏற்படும் அந்த தருணத்துல வந்து துகள் குழு வந்து ரொம்ப உறுதுணையா இருந்தாங்க. என்னோட அத்தியாயம் எழுதும் போது எனக்கு கொஞ்சம் டைம் கூடவே தேவைப்பட்டுச்சு. அப்பவுமே எனக்கான அவ்வளோ உதவிகளையுமே அவங்க தந்திருந்தாங்க. பட்டப்படிப்பையும் மேற்கொள்ளணும், அதற்கான நேரத்தையும் தாரம், இந்த நேரத்தையும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நேரம் கொடுத்திருந்ததால எனக்கு ரொம்பவுமே இலகுவாக இருந்துச்சு.
இவ்வண்ணம் நீங்கள் மொழி பெயர்ப்பாளராக, சிங்கள மொழி பெயர்ப்பாளராக இணைத்துக் கொள்ளப்பட்டீர்கள் துகளுக்கு.
சிங்கள மொழிபெயர்ப்பாளராக இணைத்துக் கொள்ளப்பட்டதற்கான காரணம் வந்து ஆரம்பத்துல மித்ரா மேடம் இருந்தாங்க. அவங்க வந்து திருத்த குழுவிலேயே இருந்ததால அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமா இருந்தது. அதுக்கு பிறகு நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லதோட என்னோட நண்பர்கள் இருக்கிறாங்க, பல்கலைக்கழக நண்பர்கள், சிங்கள நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்களோட இணைஞ்சு கதை இந்த மாதிரி நகர்வுகள் நடைபெறுது. முழுமையாகவே நாங்க தமிழ் மொழியில தான் அந்த கதை எழுதியிருக்கிறோம். தமிழ் மொழியில எழுதியிருக்கோம் அப்படின்றதுக்கு நாங்கள் வந்து தமிழ் மொழியில அடையாளங்கள் நிறைய பயன்படுத்தல. கதையை பொறுத்த வரைக்கும் முற்றுப்புள்ளியை தவிர நிறைய அடையாளங்கள் நாங்க பயன்படுத்தல. தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் அடையாளங்களை தாண்டினது தமிழ் மொழியில விளக்கங்கள் பெறலாம் அப்படின்ற ஒரு கூட்டு இருந்தது. அதற்கு கீழே நாங்க விளக்கத்தை கொடுக்கும் போது அதே அந்த நண்பர்களோடையும் உரையாடி இந்த மாதிரியான கதை தொகுப்புக்கு கீழே நாங்க எடுக்கணும், அதே சிங்கள கதை உரைநடையும் அதே மாதிரியான சிங்கள உரைநடை மாத்திரம் இருக்கணும், ஆங்கில உரைநடை வரக்கூடாது. ஏன்னா ஆங்கிலத்திலயும் நாங்க தனியா கதை வந்து மொழிபெயர்க்கிறோம், அதனால இப்படியாப்பட்ட கதை நகர்வுகள் வரணும் அப்படின்னு அவங்களோட சேர்ந்து உரையாடல்கள் பண்ணி அதை வந்து முடிவெடுத்திருக்கோம்.
நீங்கள் இந்த சிங்கள மொழிக்கு மொழி பெயர்க்கும் போது உங்களுக்கு ஏற்பட்ட சிரமங்கள் வண்ணம் இருக்கின்றது?
சிரமங்கள்னு சொல்லும் பொழுது எனக்கு சிங்கள மொழி தெரியும். சிங்கள மொழி தெரிஞ்சாலுமே இலக்கிய இலக்கணம் அந்த துறைகள்ல வந்து எனக்கு சிங்கள மொழியை பத்தி அவ்வளவு பெரியதான அறிவு இல்லை. என்னோட நண்பர்களை வச்சுதான் நான் படிக்க ஆரம்பிச்சேன். படிக்க ஆரம்பிச்சதோட இணையதளங்கள் மூலமா நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன். கத்துக்கிட்டதோட ஒவ்வொரு விஷயங்களையும் நாங்க இணையதளத்துல போட்டு மொழிபெயர்த்து அந்த மொழிபெயர்த்துல வர்ற எழுத்து பிழைகள் திருத்தங்களை நாங்க மேற்கொள்வோம். திருத்தங்கள் மேற்கொள்ளும் பொழுது ஒரு வாக்கியத்தை விட இன்னொரு வாக்கியம் அதை விட சிறந்ததா இருக்கும். சிங்கள நண்பர்களுக்கு தெரியும், ஒரு வாக்கியத்தை விட இன்னொரு வாக்கியங்கள் கவித்துவமானதா இருக்கும். அந்த கவித்துவத்தோடு இணைஞ்சு இதை இப்படி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு மாற்றி எழுதிட்டு இருக்கோம் சார்.
நீங்கள் சிங்கள நண்பர்களுடன் இதுக்கான தகவல்களை கேட்டு பரிமாறிக்கொண்டு இந்த சிங்கள மொழிபெயர்ப்பை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள், அப்படித்தானே?
ஆமா சார்.
இப்ப இந்த துகளோடு நீங்கள் இணைந்து இவ்வகையான ஒரு பணி, எழுத்தோடு சேர்ந்த இவ்வகையான ஒரு பணியை செய்யும் போது உங்களோட மன நிறைவு எப்படி இருந்தது?
மன நிறைவை தாண்டின ஒரு மன சந்தோஷம் இருந்தது சார். என்னோட கலை சார்ந்தது மாத்திரம் அல்லாம என்னோட கல்வி சார்ந்த விடயங்களை மேற்கொள்ளக்கூடியதா இருந்தது. அதாவது சிங்கள மொழியில நான் மொழிபெயர்க்கும் பொழுது எனக்கு தெரியாத நிறைய விஷயங்களை நான் தெரிந்து கொள்ளக்கூடியதா இருந்தது. அதே சமயம் ஒரு விஷயத்துள்ளுக்கு நாங்க ஒரு பாதையில நகரும் பொழுது அந்த பாதைக்கு நிறைய குறுக்கு பாதைகள் இருக்கும். அந்த குறுக்கு பாதைகள் ஊடாக நாங்க செல்லும் போது நிறைய விடயங்களை தேடலோடு போகும் பொழுது நிறைய பாதைகள் உருவாக உருவாக நாங்க சுற்றுலா பயணிக்கிற பயணிகள் மாதிரி ஆக்கிடுவோம். இப்போ நான் ஒரு பயணி மாதிரி அதுல பயணிக்கும் போது எனக்கு அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு சார். ஒவ்வொரு நபர்களை சந்திக்கும் பொழுதும், ஒவ்வொரு அனுபவங்களை பெற்றுக்கொள்ளும் பொழுதும், ஒவ்வொரு இடர்களை மேற்கொள்ளும் பொழுதும் அந்த இடர்கள்ல இருந்து நான் எப்படி மீண்டு வரலாம், இந்த ஒவ்வொரு விஷயத்துல இருந்தும் நான் எப்படி அதை சரி கொண்டு வரலாம் அப்படின்ற ஒவ்வொரு தேடல்களோடு போகும்போது அது ரொம்ப சுவாரஸ்யமா தான் இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும்.
நீங்கள் தொடராக பலரோடு இந்த துப்பறியும் நாவல் பற்றிய விடயத்தில் பணியாற்றுகின்ற பொழுது அவர்களுடைய இணைவு, அவர்கள் உங்களுக்கு கொடுத்த ஆதரவு எப்படி?
ஆரம்பத்தில் வந்து இளம் எழுத்தாளரா தான் நான் துகள் அமைப்புகளுக்கு இருந்தேன். இளம் எழுத்தாளர்னும் போது எனக்கு சரியான பயமா இருந்தது. 25 எழுத்தாளர்கள், அதுல 24 எழுத்தாளர்கள் வந்து நல்ல பட்டப்படிப்பு படித்தவர்கள், எல்லா ஆசிரியர்கள், எல்லாரும் நம்மளோட வயதை விட ரொம்ப அதிகமானவங்க. நான் அவங்களோட சார்ந்து நான் எழுதிடுவேனா, அவங்களோட ஆற்றலுக்கு ஏற்றாற்போல் என்னோட இலக்கணம், கவிதை, கவி உரை எல்லாருமே சரியான விதத்துல அமையுமான்றது சரியான பயமா இருந்தது. எனக்கு அதுக்கு முழு முதல் உறுதுணையா இருந்தது மித்ரா மேடம். எனக்கு அவங்க தான் கால் பண்ணி, பயப்படாதீங்க, எல்லாத்துக்குமே நாங்க ஆதரவா இருப்போம், முடிஞ்ச அளவு நீங்க எழுதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தவங்க. அதுக்கு பிறகுதான் நான் கதையை ஆரம்பிச்சது. கதை எழுதும் பொழுதும் கிட்டத்தட்ட நான் 5-6 முறைகள் நான் கதையை திருத்தம் பண்ணி திருத்தம் பண்ணி எழுதினேன். எனக்கு வாசிக்கும் பொழுதே எனக்கு ஒரு தூண்டுதலை தந்தால் மட்டும்தான் வாசகர்களுக்கு தூண்டுதலை நம்ம கொடுக்க முடியும். அதனால நான் எனக்காக தூண்டுதலை ஏற்படுத்துறதுக்காக 5-6 முறைகள் எழுதியிருந்தேன். அதுக்கு பிறகு மிகவும் உறுதுணையாக இருந்தது தியான் ஐயா. அவர் ஒவ்வொரு தடவையும் என்னால் முடியாது முடியாதுன்னு பொழுதெல்லாம் அவர் தொடர்புல இருந்து, இல்ல அம்மா இதை செஞ்சிடலாம், இப்படிதான் செய்யணும், இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்ற நிறைய ஐடியாக்கள் தந்தாரு. அதோட என் நண்பர்கள் நிறைய பேர் நண்பர்கள் உறுதுணையாக இருந்தாங்க. கதை நகர்வும் பொழுதும் கதை எழுதிட்டு இருக்கும் பொழுதும் ஒவ்வொரு இடத்துல எனக்கு அந்த வரிகள்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, கதையோட அது ஒன்றிணைந்து செல்ற மாதிரி இல்ல அப்படின்னு தோணும் பொழுதெல்லாம் என்னோட நண்பர்கள் சிலர் சொல்லுவாங்க, இதை விட இத இப்படி மாத்தினா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கற்று கற்று அதை எழுதுனது ரொம்ப அனுபவத்தை, நிறைய அனுபவத்தை தந்துச்சு சார். நிறைய
இந்த விடயத்திலும் நாங்கள் முழுமையடைய முடியாது. படிப்பென்பது தொடராக ஆயுள் காலம் முடியும் மட்டும் ஏதாவது ஒரு விடயத்தில் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுக்கும் இது போன்ற ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது மட்டுமல்ல, மிக அன்போடு பண்போடு பழகின்ற தியான் அவர்கள் புகழ் மூலம் உங்களை இணைத்துக் கொண்டது என்பது மிக சிறப்பான விடயம். அந்த வகையிலே நீங்கள் இதில் இணைந்து கொண்டு இதில் நீங்கள் சிறப்பாக உங்களுடைய எழுத்தோடு அது மட்டுமல்லாமலுக்கு இந்த குழுவிலும் இருந்து சிங்கள மொழி பெயர்ப்புக்கு உங்களை உட்படுத்தி கொண்டதை இட்டு உங்களுடைய மனநிறைவில் இருக்கின்ற மிக சந்தோஷமான விடயத்தோடு இப்பொழுது இந்த புத்தகம் என்பது நீங்கள் ஒருவர் ஒரு தனி புத்தகமாக எழுதியிருக்கலாம், வேறு விடயம். ஆனால் பலரோடு இணைந்து ஒரு கதையை எடுத்து செல்கின்ற பொழுது உங்களுக்கு ஏற்பட்ட மனநிறைவு என்ன, அதில் கற்றுக்கொண்ட விடயங்கள் என்ன?
முதல் இலக்கணம். இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் இலக்கணம்ங்கிறது அளப்பரியது. அதை நம்ம வார்த்தைகளால சொல்ல முடியாது. தமிழ்ங்கும் பொழுது ரொம்ப ஆழமாகவே சென்று கொண்டே இருக்கலாம். அப்படி சொல்லும் பொழுது நான் இப்போதான் வளர்ந்துட்டு வர ஒரு எழுத்தாளர். எனக்கு நிறைய பிழைகள் இருந்தது. நிறைய பிழைகளின் பொழுது நிறைய ஒவ்வொரு கலந்துரையாடலின் போதும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விடயங்கள் வந்து தெளிவுபடுத்துவாங்க. தெளிவுபடுத்தும் பொழுதும் எனக்கு தெரியாத நிறைய விஷயங்களை நான் தெளிவுபடுத்தக்கூடியதா இருந்துச்சு. இன்னொன்னு, எனக்கு ஒரு விஷயத்துல வந்து தடுமாற்றம் வரும் பொழுது அந்த தடுமாற்றத்துக்கு நிறையவே உந்துதலாக இருந்தது அந்த உரையாடல்கள் தான். ஒவ்வொரு கலந்துரையாடல்லையுமே பங்கேற்கும் பொழுதும் ஒவ்வொரு உரையாடல்களிலும் ஒவ்வொரு ஆசிரியர்களாக இருக்கட்டும் எல்லா விஷயத்தையுமே எனக்கு தியான் சார் தான் தனியா சொல்லி தந்தார். இது வந்து இத மாதிரி போட்டால்தான் இது இலக்கணம் சரியா வரும் அப்படின்னு பொழுது நிறைய நான் கற்றல் விஷயங்கள்ல நிறைய ஈடுபட்ட மாதிரி எனக்கு ஒரு தனிப்பட்ட உணர்வா இருந்தது.
நல்லது. தியான் அவர்கள் இங்கே தமிழ் பாடசாலையில் ஆசிரியராக பணியாற்றியவர், பல்துறை கலைஞர், பல விதமான நாடகத்துறை துவக்கம் எழுத்துத்துறையிலிருந்து பல்துறையான பட்டிமன்ற பேச்சாளர், மேடை பேச்சாளர் என்று சொல்லி ஜெர்மனியில் மிக ஆளுமையாக இருக்கின்ற ஒருவர். உங்களுக்கு அவர்களுடைய அறிமுகம் கிடைத்ததே ஒரு பெரும் கொடை என்றுதான் சொல்ல வேண்டும். கூடி இந்த கதைகளை எல்லோரும் வாசிக்கும் போது உங்களுக்கு நேர பிரச்சனைகளும் அல்லது உங்களுடைய படிப்புக்கான சந்தர்ப்பங்களும் அப்படி இருந்தது?
அநேகமா இலங்கை நேரப்படி இரவு நேரத்துலதான் கலந்துரையாடல் இடம்பெறும். இரவு நேரம் அந்த டைம்ல நிறைய நான் படிச்சுட்டு இருந்தேன். எக்ஸ்ட்ரா நிறைய படிச்சுட்டு இருக்கும் போது எனக்கு பாதி கலந்துரையாடல்கள்ல பங்கேற்க முடியாத நிலை ஏற்பட்டது. பங்கேற்க முடியாத பொழுதெல்லாம் நான் தனிப்பட்ட ரீதியில சொல்லியிருப்பேன், என்னால பங்கேற்க முடியல. அது மட்டும் இல்லாம உடல்நிலை கொஞ்சம் சீரா இருக்கிற அதோட சேர்ந்து இடையிடையில பரீட்சை நிறைய இடம்பெற்றிருந்தது. அப்போ என்னால ஒரு காலப்பகுதி வரைக்கும் மறுபடியும் தொடர்புக்குள்ள வர முடியல. மீண்டும் தொடர்புக்கு வர எனக்கு நீண்ட காலம் ஆகினது. நீண்ட காலம் ஆகினதுக்கு அப்புறம் தான் நான் மறுபடியும் தொடர்புக்குள்ள வந்துதான் தியான் சாரோட கலந்துரையாடி இருந்தேன். இப்படி என்னால வர முடியாமல் போயிட்டுது சார் அப்படின்னு. அப்பவுமே ஓகே, ரொம்ப சின்ன புள்ளதானே, நீங்க வரலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் எனக்கு ஆதரவு அளிச்சிருந்தாரு.
அது மட்டும் இல்லாம அடுத்த வருடம் கொழும்புலையும், இலங்கை கொழும்புல வந்து புத்தக வெளியீடு ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதற்கான முழு அனுசரையும் என்னோட பொறுப்பின் கீழே தான் நடைபெறுது. அதற்கான அனைத்து பங்களிப்புகளுமே தந்துட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. அதற்கான வேலை திட்டங்களும் இப்ப போய்கிட்டு தான் சரி இருக்குது.
இளம் வயதில் நீங்கள் இப்படியான ஒரு பட்டப்படிப்போடு சேர்ந்த இப்படி ஒரு கதைத்துறைக்குள்ளே நீங்கள் இணைந்திருப்பது சிறப்பான விடயம். அந்த வகையிலே இப்பொழுது இந்த புத்தகம் இப்படி வரப்போகின்றது அல்லவா, இதில் வந்து இப்பொழுது நீங்கள் புத்தகத்தை இங்கே ஜேர்மனியில் வெளியிடும் போது வருபவர்களை நீங்கள் இப்பொழுது அழைக்கின்ற நேரம் நிறைவாக இந்த புத்தக வெளியீட்டுக்கு அனைவரும் நீங்கள் எழுதிய விடயத்துக்கு வந்து இந்த புத்தகங்களை பலர் வாசித்து அவருடைய கைக்கு சென்றால்தான் இது ஒரு இந்த உங்களுடைய முழுமையான எல்லோருடைய பணிகளுக்கும் படைப்புகளுக்கும் நீங்கள் செய்த பணிகளுக்கும், அதாவது மொழிபெயர்த்து அதை சிரமப்பட்டு உருவாக்கிய விடயங்களுக்கும் ஒரு சிறப்பாக இருக்கும். இப்பொழுது நீங்கள் அவர்களை அழைக்கின்ற நேரம் வருகின்ற இந்த புத்தக வெளியீடு.
அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் முதல் வணக்கம். முழுமையாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட 7 மொழிகளில் எமது உயிர்த்தடம் 2.0 வெளியாக உள்ளது. உங்கள் அனைவரையும் அடுத்த மாதம் ஜெர்மனியிலும், அதற்கு அடுத்த மாதம் நோர்வே, அடுத்த வருடம் இந்தியா தமிழ்நாட்டிலும், இலங்கை கொழும்பிலும் புத்தகம் வெளியாக உள்ளது. அனைத்து நல்லுள்ளங்களையும் அன்போடு வரவேற்கிறோம். எங்கள் துகள் குழுவின் சார்பாக அன்பு கூர்த்த அனைவரையும் வரவேற்கிறோம்.
நல்லது, சிறப்பு சிறப்பு. வெளியாக இருக்கும் புத்தக வெளியீட்டில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலம் எங்களுடைய கலைஞர்களின் ஆக்கங்களுக்கு ஊக்கமளிப்பது மட்டுமல்ல, இந்த கலை என்பது தமிழரின் கலை கலாச்சாரம் வளர்வதற்கு நீங்கள் கொடுக்கின்ற ஒரு அங்கீகாரமும் கூட. அந்த வகையிலே இணைந்து கொண்டு இந்த புத்தக வெளியீட்டில் பலருடைய எழுத்து ஆளுமைகளையும் அவர்களை முதிர்ந்த எழுத்தாளராக இருந்தால் அவர்களுக்கு தட்டி கொடுத்தும், அதில் பார்க்க இளம் எழுத்தாளர்களுக்கு மிக மிக ஆளுமையாக தட்டி கொடுத்தும் எதிர்கால சந்ததிகளுக்கு ஊக்கமளிக்கின்ற ஒரு களமாக நீங்கள் இந்த புத்தக வெளியீட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்களும் வேண்டிக் கொண்டு STS Tamil சார்பாக இந்த நேர்காணலில் துப்பறியும் நாவல் 25 கதைகள் வெளியாக இருக்கின்ற தியான் அவர்களின் துகள் அமைப்பின் ஊடாக இயக்குனர் தியான் அவர்களின் சார்பிலும் நாங்கள் இதுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு எல்லோரும் இணைந்து கொள்வோம் என்பதை கூறிக்கொண்டு இந்த இன்றைய இந்த நேர்காணலில் தாயகத்தில் இருந்து வந்து கலந்து கொண்ட பட்டதாரியாக இருக்க போகின்ற அனுஷியா முத்துக்குமார் அவர்களையும் நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்தித்துக் கொள்வோம் கலைஞர்கள் சங்கமத்தோடு. நன்றி, வணக்கம்.